அந்த ஐந்து பட்சி எது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பட்சி அறிந்தவனிடம் என்னோட பட்சி எது, என்னோட பெயர் பட்சி எது, என்னுடைய நட்சத்திர பட்சி எதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களோட பெயர் பட்சி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க மற்றவங்களோட நட்சத்திர பட்சி எப்படி கண்டுபிடின்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க நல்ல நிலையில் இல்லை, அது வந்து சாவு இந்த மாதிரி ஒரு இதில் இருக்காங்க. அது வந்து என்னன்னு கேட்குறீங்களா, இதெல்லாம் என்னன்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் யார்கிட்ட போய் பேசினாலும் அவங்க கிட்ட பேசும்போது நம்மளோட பட்சி அதிகார பட்சி நல்ல நிலையில் இருக்கும்போது பேசினா நிச்சயமாக நம்ம அவங்க சொல்கிறத கேட்பாங்க. சரிங்களா? நான் வாழ்க்கையில் ஒரு தடவை வீடு கட்டினேன், ரெண்டு தடவை வீடு கட்டினேன், ஒரு தடவை கல்யாணம் பண்ணேன், ரெண்டு தடவை கார் வாங்கினேன்னு சொல்லிட்டு அப்போ மட்டும்தான் எனக்கு சக்ஸஸ், அப்போ மட்டும்தான் ஜாலின்றது கிடையாதுங்க. வாழ்க்கையில் எல்லா நேரமும் சந்தோஷமாக சக்ஸஸ் ஆகிறது தான் நம்ம வாழ்க்கை, முழுமையான வாழ்க்கை. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. பட்சி அறிந்தவனிடம் பகைத்து கொள்ளாதேன்னு சொல்லுவாங்க. பட்சினா இந்த காக்கா குருவிலாம் இருக்குது பார்த்தீங்களா? காக்காங்கிறது பஞ்சபட்சியில் வரக்கூடியது. அவங்க சொல்கிற பட்சி வந்து இந்த பறவைகளுக்கு மட்டும் கிடையாதுங்க. ஐந்து பட்சிகள் வச்சு ஒரு சாஸ்திரம் எழுதியிருக்காங்க நம்ம முன்னோர்கள் சித்தர்கள். சரிங்களா? அந்த ஐந்து பட்சி எது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பட்சி அறிந்தவனிடம் என்னோட பட்சி எது, என்னோட பெயர் பட்சி எது, என்னுடைய நட்சத்திர பட்சி எதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களோட பெயர் பட்சி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க மற்றவங்களோட நட்சத்திர பட்சி எப்படி கண்டுபிடின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பட்சி நல்ல நிலையில் இல்லாத போது நம்ம பட்சி நல்ல நிலையில் இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க என்ன சம உதாரணத்துக்கு நம்ம யாராவது ஒருத்தங்க நம்ம கிட்ட பேசி வாக்குவாதம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னோடய பட்சி எனக்கு தெரியும், என்னோடய பட்சி நல்ல நிலையில் இருக்காங்க, அவங்களோட பட்சி நல்ல நிலை, நல்ல நிலைன்னு என்னென்னு கேட்குறீங்களா? நம்ம பட்சி வந்து அதிகார நாளாக இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ஊன் நிலை அரச நேரத்தில் இருக்கணும். இது நல்ல நல்ல நிலைன்னு சொல்கிறது பஞ்சபட்சி சாஸ்திரம் பிரகாரம். சரிப்பா, இன்னொருத்தங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க நல்ல நிலையில் இல்லை, அது வந்து சாவு இந்த மாதிரி ஒரு இதில் இருக்காங்க. அது வந்து என்னென்னு கேட்குறீங்களா, இதெல்லாம் என்னென்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் வந்து பஞ்சபட்சியில் இருக்கக்கூடிய பட்சிகளோட தொழில். இதெல்லாம் ஒரு ஒரு பட்சியும் ஒரு தொழில் பண்ணுவாங்க. அது நம்ம கிளாஸில் வந்து இன்னும் நிறைய டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ அவங்களோட பட்சி நல்ல நிலையில் இல்லாத போது நம்ம பேசினா அவங்க நம்ம சொல்கிறத கேட்டே ஆகணும். சப்போஸ் அவங்க பட்சி நல்ல நிலையில் இருக்காங்க, நம்ம பட்சி சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லலாம் அமைதியாக கேட்டுக்கிட்டு சரி ஓகே ஓகே அமைதியாக கேட்டுக்கிட்டு நம்ம பட்சி எப்போ அதிகார பட்சியாக ஊன் நிலை அரசில் வராங்களோ அப்போ அவங்கக்கிட்ட பேசினா நம்ம சொல்கிறத கேட்பாங்க. இதனால தான் பட்சி அறிந்தவனிடம் பகைத்து கொள்ளாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளும் பஞ்சபட்சி கற்றுக்கிட்டு நம்மளோட பட்சி எப்போ அதிகார பட்சியாக இருக்காங்க, நம்ம பட்சி எப்போ வந்து ஊனில் இருக்காங்க அரசில் இருக்காங்க இப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு யார்கிட்ட போய் பேசினாலும் அவங்கக்கிட்ட பேசும்போது நம்மளோட பட்சி அதிகார பட்சி நல்ல நிலையில் இருக்கும்போது பேசினா நிச்சயமாக நம்ம அவங்க சொல்கிறத கேட்பாங்க. எல்லாருக்குமே வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும்னு ஆசையாக தாங்க இருக்குது. நம்ம நினைக்கிறது நல்லபடியாக நடக்கும்போது, நல்ல நம்ம நினச்சது அந்த விஷயம் நல்லபடியாக முடியும் போது சூப்பராக இருப்பா, நமக்கு சாதகம் ஜாலியாக இருப்பா அப்படின்னு நினைக்கும் போது அது சக்ஸஸ் தானேங்க. அப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில் எந்த விஷயமாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகணும். அப்போ அந்த சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்மளுடைய பட்சி எப்போ நல்ல நிலையில் இருக்காங்கன்னு பார்த்து தெரிஞ்சு அந்த விஷயத்தை அப்போ பயன்படுத்தி அந்த செயல்கள் செய்யும்போது நிச்சயமாக அது நமக்கு சக்ஸஸ் தான் கொடுக்கும். நம்ம ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லைங்க, வாழ்க்கையில் நடக்கிற செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களோட சக்ஸஸ் ஆகும்போது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ நம்ம பஞ்சபட்சியை முழுமையாக கற்றுக்கிட்டு அந்த பட்சி என்ன பண்ணுறாங்கன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர்கிட்ட பேசணுன்னாலும் சரி, இல்லை நம்ம விஷயங்கள் செயல ஆரம்பிக்கணும்னாலும் சரி, நம்ம ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, வேலைக்கு ஜாயின் பண்ணுறது, கடன் திருப்பி அடைக்கிறது, கடன் வாங்க தேவைப்பட்டால் வாங்குறதுக்கான எந்த நேரம் கரெக்டாக இருக்கும், எந்த நேரத்தில் வாங்கினா அந்த முழுசாக வாங்கின கடன் பணம் வந்து சரியாக செலவு செஞ்சு திரும்ப திரும்ப சீக்கிரமாக கொடுக்கறதுக்கான வாய் வசதி வாய்ப்புகள் க்ரியேட் ஆகிறது. இந்த மாதிரி எல்லா விஷயமும் கல்யாணத்துக்காக இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே பட்சி பார்த்து செய்யும்போது அதோடைய நிலையே வேறு மாதிரி இருக்கும். எல்லாமே சக்ஸஸ் ஆகத்தான் மாறும். சரிங்களா? நான் வாழ்க்கையில் ஒரு தடவை வீடு கட்டினேன், ரெண்டு தடவை வீடு கட்டினேன், ஒரு தடவை கல்யாணம் பண்ணேன், ரெண்டு தடவை கார் வாங்கினேன்னு சொல்லிட்டு அப்போ மட்டும்தான் எனக்கு சக்ஸஸ், அப்போ மட்டும்தான் ஜாலின்றது கிடையாதுங்க. வாழ்க்கையில் எல்லா நேரமும் சந்தோஷமாக சக்ஸஸ் ஆகிறது தான் நம்ம வாழ்க்கை, முழுமையான வாழ்க்கை. அப்போ பஞ்சபட்சி கற்றுக்கிட்டு நம்ம இதெல்லாம் பயன்படுத்தும் போது எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகத்தான் முடியும். சரிங்களா? வாங்க, இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வர இருபத்தி ஓராம் தேதி ஜூலை இருபத்தொன்னாம் தேதி நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றி இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள், பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்றுக்கோங்க. அட்லீஸ்ட் வீட்டுக்கு ஒருத்தர் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே கற்றுக்கிட்டு நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறலாம், நம்ம மூலியமாக மற்றவங்களையும் வாழ்க்கையில் முன்னேற்றலாம். வாங்க எல்லோரும் சேர்ந்து எல்லாரோட வாழ்க்கையை முன்னேற்றலாம். வாழ்க வளமுடன்.